யதார்த்தம் மீறாத ஒரு கதை சத்ரியன். டி.ஜி. thiyagarajan தயாரித்துள்ள படம் சத்ரியன். சுந்தரபாண்டியன், இது கதிர்வேலன் காதல் ஆகிய படங்களை தொடர்ந்து SR. Prabhakaran இயக்கியுள்ள இந்த படத்தில் விக்ரம் பிரபு கதாநாயகனாக நடிக்க manjima mohan கதாநாயகியாக நடித்துள்ளார். இவர்களுடன் ஐஸ்வர்யா தத்தா, அருள்தாஸ், விஜய் டிவி புகழ் கவின், நந்தகோபால் உட்பட பலர் நடிக்க yuvan shankar raja இசையமைத்துள்ளார். சின்ன வயதில் போஸ்டர்களில் பார்த்து பிரமித்த நிறுவனம் sathya jothi films. இன்று இந்த நிறுவனத்தின் தயாரிப்பை இயக்கிய இயக்குனர் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். தரமான படங்களை மட்டுமே தயாரித்து வரும் sathya jothi films நிறுவனத்திற்கு இந்த படமும் பெயர் சேர்க்கும் படமாக இருக்கும் என்கிறார் இயக்குனர் SR. Prabhakaran. இந்த படம் யதார்த்தம் மீறாத ஒரு கதையாக உருவாகியுள்ளதாம்.